வளம் தரும் வாஸ்து பதிவு. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ருத்ரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து வாஸ்து ரிலேட்டடான விஷயங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக வாஸ்து அப்படின்னாவே வளம் தரக்கூடிய விஷயம். அது வந்து நம்மளுக்கு மென்மேலும் வளர்ச்சியை தான் தரணும். அதாவது நம்ம வீடு வாங்குறதாகட்டும், ஒரு வீட்டில் குடி போகிறதாகட்டும், நம்ம இடம் வாங்குறதாகட்டும், இதெல்லாமே நம்ம புதுசாக தொடங்கும் போது நம்மளுக்கு அதிலிருந்து வளர்ச்சிகள் தரும்போது அது வந்து நன்மையான வாஸ்துக்களில் வருது. நம்ம ஒரு இடம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பிஸ்னஸ்லேயோ ஃபேமிலிலேயோ டவுன் ஆகிறோம், எக்கனாமிக்கலில் ரிலேஷன்ஷிப்பில் டவுன் ஆகிறோம் அப்படின்னா அது வந்து வளம் இல்லாத வாஸ்தா பார்த்து அமையக்கூடிய சைட்டு, அமையக்கூடிய மனைகள்னு சொல்லி சொல்லலாம். உதாரணத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கக்கூடியது வளம் தரும் வாஸ்துல நம்ம வந்து இடம் வாங்கும்போது நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது மெயினாக இருக்குது. அது நிறையா இருக்குது. பொதுவாக ஒரு இடம் ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்த வாங்குறது இல்லை, அந்த இடம் தான் நம்மளை வந்து வாங்க வைக்குது. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. நம்ம வந்து சொல்லுவோம், நான் வந்து அந்த இடத்த வாங்கிட்டேன், நான் வந்து இந்த இடத்த வாங்கிட்டேன் போவோம். அந்த இடம் தான் நம்மளை வாங்கியிருக்கு. இது வந்து மெயினான ஒரு விஷயம். பொதுவாக நம்ம வந்து ஒரு இடத்த நம்ம வந்து தேர்வு செய்யும் போது, இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு வந்து இடமா வச்சுக்குவோம். இது வந்து வடக்க, இது வந்து கிழக்க, இது மேற்கு, இது தெற்கு. நம்ம ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அமையக்கூடிய சைட்டினுடைய அமைப்பு, அதாவது மனையினுடைய அமைப்பு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கிழக்கு, இது வந்து வடக்கு பார்த்த சைட்டாக இருக்குது அப்படின்னா வடக்கு பார்த்த சைட்டில் இங்கிருந்து ரோடு வந்தாலுமே இது வந்து வடகிழக்கு குத்து, அதாவது இது வந்து உச்ச குத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி இங்கிருந்து ரோடு வந்தாலுமே இது வந்து ப்ளஸ்ஸு. அப்போ நம்ம மனை வாங்கும்போது இங்கிருந்து வந்தாலோ இங்கிருந்து வந்தாலோ இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து குத்துல வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து உச்ச குத்து, இன்னொன்று வந்து நீச்ச குத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டுமே வந்து உச்ச குத்து, இந்த ரெண்டுமே வந்து நல்லா டெவலப்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்னு நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, நிறைய இடங்கள்லையே இது வந்து இருக்குது. அப்போ இதில் வந்து பார்க்கும்போது இது வந்து நம்ம வந்து உதாரணத்துக்கு நம்ம வந்து வடக்கு பார்த்த மனைக்கு நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனைக்கு இங்கே ரோடு வந்தாலும் ப்ளஸ்ஸு, அதே இங்கே ரோடு வந்தால் இது வந்து மைனஸு. இது வந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சவுத்து ஈஸ்ட்டு, சவுத் ஈஸ்ட்டில் சவுத்தில் வந்து வரக்கூடாது இந்த அமைப்புக்கு. இப்போ அதே வந்து இந்த பக்கம் இப்போ நம்ம கிழக்கு பார்த்த மனைக்கு பார்த்துட்டோம், இங்கே வந்து ரோடு வரலாம், இங்கே வரக்கூடாது. வடக்கு பார்த்த மனைக்கு இங்கே ரோடு வரலாம். அதே மாதிரி இங்கேயும் ரோடு வந்து வந்துச்சு அப்படின்னா இது வந்து தவறு, இது வந்து வடமேற்கில் வடக்கு சார்ந்த குத்து, இது வந்து வரக்கூடாது. அதே வந்து மேற்கா இருக்கக்கூடிய இடத்துக்கு இங்கே வரலாம், இது வந்து ப்ளஸ்ஸு. இந்த இங்கே ரோடு வந்துச்சுன்னா இது ப்ளஸ்ஸு. அதே மாதிரி தெற்குக்கு வந்து இங்கிருந்து ரோடு வந்தாலும் மைனஸு, இங்கிருந்து ரோடு வந்தாலும் அது வந்து மைனஸு. அப்போ இங்கே ரெண்டு பக்கம் வந்தாலும் மைனஸு, இதுவும் மைனஸு, இதுவும் மைனஸு. அப்போ இது ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. அப்போ நம்ம வந்து எங்கே வீடு மனைகள் நம்ம வாங்கினாலுமே எந்த திசையாக இருந்தாலும் இது வந்து மிகப்பெரிய ஒரு காமனான ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவின் அடிப்படையில் தான் நம்ம வந்து இடமாகட்டும், பூமியாகட்டும், நம்ம கமர்ஷியலுக்கு வாங்கக்கூடிய சொத்துக்களாகட்டும், நம்மளுடைய அன்றாட தேவைக்கு நம்ம வாங்கக்கூடிய அமைப்பாகட்டும், நம்ம தொழில் செய்யக்கூடிய தொழிற்சாலைகளாகட்டும், இந்த இடம் தான் பேசிக்கு. அப்போ இதை பார்த்து தான் நம்ம வந்து இடம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ வாயிலாக தெளிவாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். பொதுவாக இந்த உச்சக்குத்தில் வாங்கலாம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் இடம் வாங்கும்போது இந்த மாதிரி உச்சக்குத்தில் வாங்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த உச்சக்குத்துலேயே வாங்கும்போது அதுலேயும் நம்ம கவனமாக பார்த்து வாங்கணும். அது அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். உச்சக்குத்து வாங்குறது நன்மையா, உச்சக்குத்து வாங்கும்போது எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்ததில் பார்ப்போம். இது வந்து மெயினாக ஒரு காமனான சப்ஜெக்ட் இந்த வீடியோ பதிவு. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.